இன்றைக்கி சிறகு அவரையில் தான் சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுதான் சிறகு அவரை. சாம்பார், பொரியல் எல்லாமே செய்யலாமா? நான் இன்றைக்கி சாம்பார் தான் பண்ண போகிறேன். அதுக்காக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். குக்கரில் நம்ம வழக்கமாக சாம்பாருக்கு எப்பொழுதும் வைக்கிற மாதிரி துவரம் பருப்பை வச்சுக்கலாம். பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுக்க போகிறோம். தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு இது கூடவே நான் வெங்காயம் தக்காளி போட்டு வேக வச்சுருவேன் எப்பொழுதுமே. சின்ன வெங்காயம் தான் சாம்பாருக்கு மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவேன். சின்ன வெங்காயம், 2 தக்காளி. இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள், 2 ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமாக மஞ்சத்தூள். சேர்த்து மூடி போட்டு வேக வச்சிட வேண்டியதான். நல்லா ஒரு 4 விசில் வரட்டும். பருப்பு நல்லா குழஞ்சி வரும். இப்போ பாருங்கள், 4 விசில் வந்துருச்சு. பருப்பு நல்லா நைஸாக வெந்துருச்சு. இப்படி கரண்டியில் கலந்து விட்டாவே பருப்பு நல்லா மஞ்சிரும். இப்போ இது கூட இந்த சிறகு அவரை சேர்த்துக்க போகிறோம். இதுக்கு தேவையான சாம்பார் தூள், உப்பு, தண்ணி எல்லாம் சேர்த்துக்க போகிறோம். இப்போ புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். புளியை ஊற்றினதுக்கப்புறம் ஒரு தடவை கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வேக வச்சிடலாம். சாம்பாருக்கு எப்பொழுதும் இந்த மாதிரி புளியை ஒன்றா சேர்த்து வேக வைக்கும்போது காயோட குணம் வந்துட்டு அப்படியே இருக்கும். நம்ம எண்ணெயில் வதக்கிட்டு காய் வெந்ததுக்கப்புறம் புளி ஊற்றினோம் அப்படின்னா காயோட குணம் வந்துட்டு பாதி போயிடும் அதுலேயே. அதுக்கப்புறம் தாளித்து இறக்கிட வேண்டியதுதான். இப்போ சாதத்து கூட இந்த சாம்பார் ஊற்றி சாப்பிட்டோன்னா தொட்டுக்கே இல்லாமல் நம்ம சூப்பராக சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.